ப்ரோ, ஏதாச்சும் ஒரு டீ கடையில் போய் டீ வாங்கிட்டு அந்த டீயை பார்சல் வாங்கிட்டு போய் பக்கத்தில் இருக்கிற டீ கடையில் டீ குடிங்க. அவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இது என்னோட ஸ்டைல் எப்படி ஃபன்னாக பண்ணுறது மட்டும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சும்மா வீடு யூடியூப் சேனல்.
இந்தா இருக்கு.
ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. சரிண்ணா, வரேன். கைஸ், ஃபைனலி டீ வாங்கியாச்சு. ஸோ வேறு டீ கடைக்கு போய் டீ சாப்பிட்றோம். கைஸ், டீ வாங்கியாச்சு. நம்ம அண்ணன் டீ கடைக்கு போயிட்டு டீ சாப்பிட்றோம். இது ஒன்றும் இல்லை, டீ வாங்கிட்டு வந்தேன். டம்ளர் மட்டும் வேணும் குடிக்கிறதுக்கு.
டம்ளர் வேணுமா?
ஆமாம் ஜி,
அப்படியா? என்ன ரெண்டா?
ஒன்று போதும்.
புடி.
Okay G, okay, thank you.
Okay
Guys, finally tea வாங்கிட்டு வந்தாச்சு. கடையிலேருந்து டம்ளர் வாங்கிட்டோம். ஸோ டீ குடிச்சிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லிடலாம். கைஸ், ஃபைனலி பார்சல் டீ வாங்கியாச்சு. ஸோ 2 டம்ளர் கொடுத்துட்டாங்க, ஒன்றுக்கு 2 டம்ளரு. ஸோ அண்ணா பரவாயில்ல. ஓ, ஆக்சுவலாக போதும். This one. So tea எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லலாம். ஓகேங்க, வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக வீடியோ மேக் பண்ணி போடலாம். Thank you.